Karur பலி தொடர்பான விவகாரத்தை விசாரிக்க விசாரணை ஆணையம் நியமிக்கப்பட்ட நிலையில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் அளிக்கும் பேட்டிகள் பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த சம்பவத்தில் ஆளும் கட்சியின் திட்டம் விஜய்க்கு ஆதரவாக திசை திரும்பிவிட்டதும் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளின் ஆதரவு கிடைத்ததும் ஆளும் கட்சிக்கு பலத்த பேரிடியை உருவாக்கிவிட்டதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். மாநிலம் முழுவதும் செப்டம்பர் மாதம் நடிகர் விஜய் தொடங்கிய சுற்றுப்பயணம் கரூரில் ஏற்பட்ட உயிர்பலி சம்பவத்தால் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டது. அரசியல் என்றாலே சூழ்ச்சி, மோசடி என்ற நிலையில் இதை பற்றி எந்த அனுபவமும் இல்லாததோடு தன்னுடன் சேர்த்து வைத்துள்ளவர்களையும் எந்த அரசியல் அனுபவமும் இல்லாதவர்களாக இருப்பதால் அரசியல் சதுரங்கத்தில் முதல் பயணத்திலேயே பெரிய சறுக்கலை சந்திக்க நேரிட்டு விட்டது. ஆளும் கட்சி என்ற பலம் பல ஆண்டுகளாக அரசியல் களத்தில் பல்வேறு வெற்றி தோல்விகளை சந்தித்தாலும் கட்டமைப்பு குலையாத கட்சி என பாராட்டப்படுவது திமுக கட்சிதான். பல்வேறு தோல்விகளை சந்தித்த போதும் துவண்டு விடாமல் வெற்றியை நோக்கி மீண்டும் பயணம் செய்வது இந்த கட்சி தலைவர்களுக்கு பழக்கமான ஒன்று. புதிதாக கட்சி தொடங்கி திமுகவை மட்டுமின்றி திமுக மேலிடத்தையே நேரடியாக விஜய் குற்றம் சாட்ட தொடங்கியதுமே திமுக கண்டிப்பாக இதற்கு பதிலடி கொடுக்கும் என அரசியல் விமர்சகர்கள் எதிர்பார்த்தனர். ஆடு தனது தலையை தானே பலி கொடுக்க நிற்பதை போல திட்டமிடாத சுற்றுப்பயணமாக கரூர் மாவட்டத்தில் விஜய் மேற்கொண்ட பயணம்தான் தற்போது விஜய்க்கு பலத்த சறுக்கலை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் விஜயை முடக்குவதாக கருதி கரூர் மாவட்ட ஆளும் கட்சி பிரமுகர்கள் மேற்கொண்ட செயல்கள் ஆளும் கட்சியை பெரும் சிக்கலுக்கு உண்டாக்கிவிட்டது. கரூர் கூட்டத்தில் தாமதமாக கலந்து கொண்டதுடன் எடுத்த எடுப்பிலேயே மாவட்ட முக்கிய பிரமுகரை பற்றி பாட்டு பாடி தாக்குதலை தொடங்கியதுமே ஆளும் கட்சி பிரமுகர்களின் ஆதரவாளர்கள் கடும் ஆத்திரம் கொண்டு தங்கள் வேலையை தொடங்கிவிட்டனர். எதிர்பாராமல் நடந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு உயிர்கள் பலியான நிலையில் இதை வைத்தே விஜய் அரசியல் வாழ்க்கையை முற்றிலும் முடக்கிவிட வேண்டும் என எண்ணிய ஆளும் கட்சி விஜயை கைது செய்யலாம் என்கிற திட்டத்தையும் கையில் எடுத்தது. நாற்பத்தோரு உயிர் பலி சம்பவம் நடந்திருப்பதால் ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சிகள் பொதுமக்கள் விஜய்க்கு ஆதரவாக கொந்தளித்து விடுவார். இதை பயன்படுத்தி விஜய் மீது வழக்கு போட்டு உள்ளே தள்ளினால் இந்த அரசியலே வேண்டாம் என ஒதுங்கிக் கொள்வார் என்பதும் ஆளும் கட்சி பிரமுகரின் அதிரடி திட்டமாக இருந்தது. இதன் மூலம் மேலிடத்தில் தன்னுடைய செல்வாக்கு மேலும் அதிகரித்து தனக்கு மீண்டும் முக்கிய பதவி கிடைக்கவும் வாய்ப்பிருப்பதாக எண்ணினார். ஆளும் கட்சியே எதிர்பாராத வகையில் கூட்டணி கட்சியின் முக்கிய தலைவரான ராகுல் காந்தி விஜயுடன் பேசியது, பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளும் விஜய்க்கு தங்கள் ஆதரவை தெரிவித்து பேரிடியை கொடுத்து விட்டனர். விஜய்க்கு ஆதரவை கொடுத்ததுடன் இந்த சம்பவத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் கூறி பிரச்சனையை வேறு திசைக்கு திருப்பி விட்டதும் ஆளும் கட்சிக்கு பலத்த அடியே.
இதை சமாளிக்க அதிரடியாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்ததுடன் உடனடியாக விசாரணையை தொடங்கியது ஆளும் கட்சி. எதிர்க்கட்சிகளின் முக்கிய குற்றச்சாட்டே மின்சாரம் துண்டிப்பு, செருப்பு வீச்சு, தண்ணீர் பாட்டில் வீச்சு, ஜெனரேட்டர் இணைப்பு துண்டிப்பு உள்ளிட்டவைதான். இதில் தங்கள் பங்கு எதுவும் இல்லை என நிரூபிக்க முதலில் மின் வாரிய செயற்பொறியாளர் மூலம் பேட்டியளிக்க வைத்தனர். போதுமான போலீசார் போடப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் சென்னையில் பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமனும் கரூரில் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமும் பதிலளித்தனர். விபத்து நடந்ததும் இந்த விபத்திற்கு நடிகர் விஜய்தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என கூறிய பொதுமக்கள் உள்ளிட்ட அனைவருமே இது திட்டமிட்ட சதி, ஆளும் கட்சியின் பின்னணியில் தான் இந்த சதி சம்பவம் நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு ஒட்டுமொத்தமாக ஆளும் கட்சி பிரமுகருக்கும் ஆளும் கட்சிக்கும் எதிராக திரும்பியது யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஆகி போனது. இதனால் அதிர்ந்து போன ஆளும் கட்சி சென்னையில் வருவாய்த்துறை செயலாளர் அமுதா, சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் உள்ளிட்ட அதிகாரிகள் மூலம் தலைமை செயலகத்தில் அவசரம் அவசரமாக கரூர் சம்பவத்தில் நடந்தது இதுதான் என பேட்டியளித்தது பொதுமக்கள் சந்தேகத்தை இன்னும் அதிகரித்து வைத்துவிட்டது. இதோடு விட்டிருந்தால் கூட அரசு தனது தரப்பு விளக்கத்தை அளித்ததாக பிரச்சனை முடிந்திருக்கும். ஆனால் யார் மீது ஒட்டுமொத்த குற்றச்சாட்டும் எழுந்ததோ அவரை வைத்தே கரூரில் விளக்கம் என்ற பெயரில் விஜய் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கியதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திவிட்டது. அரசு இந்த அளவிற்கு பதட்டப்பட வேண்டியது அவசியம் என்ன? நடந்த சம்பவங்களை விசாரிக்கவே ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணையை தொடங்கிய நிலையில் இப்படித்தான் விசாரணை இருக்கும் என நிரூபிக்கும் வகையில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பேட்டியோடு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அளித்த பேட்டிகள் அமைந்து விட்டதால் அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு இந்த சம்பவங்கள் குறித்து விமர்சிப்பதோ குற்றம் சாட்டுவதோ தவறு என கூறப்படும் நிலையில் ஆளும் கட்சி தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தில் விஜயை கோர்த்து விடுவதில் ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்ட வேண்டும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. நடந்த தவறுகளுக்கு தவெக தலைவர் விஜயும் பொறுப்பேற்கத்தான் வேண்டும். கட்சி தொடங்கி சில மாதங்களுக்குள் அறிவித்தபடி கூட்டத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் கலந்து கொள்ளாமல் மிகவும் தாமதமாக சென்றதுதான் அதிக கூட்டம் கூடி உயிரிழப்புக்கு காரணமாகிவிட்டதையும் மறுக்க முடியாது. அதே நேரம் இவ்வளவு கூட்டம் கூடிய நிலையில் பாதுகாப்பு வழங்க வேண்டிய காவல்துறை தன்னுடைய கடமையை தவறியது ஏன் என்பதுதான் தற்போது எழுந்துள்ள பெரிய கேள்வி. குறுகலான இடத்தில் பேச அனுமதி வழங்கியது முதல் உரிய பாதுகாப்பு வழங்காமல் ஒதுங்கி நின்றதுதான் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வளவு கூட்டம் கூடியிருக்கும் போது ஏதாவது அசம்பாவித சம்பவம் நடக்க வாய்ப்புள்ளது என்பதை காவல்துறையில் உள்ள மாவட்ட சிறப்பு பிரிவு மற்றும் மாநில உளவுத்துறை போலீசார் உடனே உயர் அதிகாரிகளுக்கு அறிக்கை அனுப்பி விபத்து ஏற்படாமல் தடுக்க வேண்டியது கடமை. பொதுமக்கள் வரி பணத்தில்தான் காவல்துறையினருக்கு சம்பளம் வழங்கப்படுகிறதே தவிர அரசியல்வாதிகளோ ஆட்சியாளர்களோ தங்கள் சொந்த பணத்தில் சம்பளம் தரவில்லை.
எனவே தங்களுக்கு சம்பளம் தரும் பொதுமக்கள் தான் தங்களது எஜமானர்கள் என்பதை உணர்ந்து காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்கி இருக்க வேண்டும். அதை விடுத்து ஆளும் கட்சி பிரமுகர் உத்தரவின்படி எந்த பாதுகாப்பும் தராமல் ஒதுங்கியதுதான் இந்த உயிரிழப்புகளுக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டை காவல்துறை சுமக்க வேண்டியதாகிவிட்டது. இந்த அசம்பாவித சம்பவத்திற்கு காவல்துறை ஒதுங்கியதே முக்கிய காரணம் என்ற நிலையில் காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் எதிர்க்கட்சிகள் கூறிய குற்றச்சாட்டுகள் உண்மை என்றாகிவிடும் என கூறி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மேலும் விஜய் அரசியல் வாழ்க்கையை முடக்கி போட போட்ட திட்டம் திசை திரும்பி போய் ஆளும் கட்சிக்கு எதிராக மாறிவிட்டது. இருப்பினும் இது விஜய்க்கு ஒரு பெரிய பாடம்தான். விஜய்க்கு கூடும் அதிக கூட்டத்தை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை அறிய முடியாததே இந்த உயிரிழப்புகளுக்கு முக்கிய காரணம். வரும் காலத்திலாவது உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு கூட்டத்தை கூட்ட வேண்டும். தற்போதைக்கு விஜய் கலந்து கொள்ளும் கூட்டத்தை சில வாரங்களுக்கு ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைகளில் இருந்து விஜய் எப்படி மீளப் போகிறார், இனி எப்படி நடந்து கொள்வார் என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளது. விஜயை முடக்கி போடுவதற்கு பதிலாக எதிர்க்கட்சிகளோடு இணைந்து செயல்பட ஆளும் கட்சியே முக்கிய காரணமாகிவிட்டதுதான் இந்த சம்பவத்தில் முக்கிய திருப்பம் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.